அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பா குட்டியை பிடிக்குமா, இல்லை விஜய் பிடிக்குமா, இல்லை நம்மளோட ரஞ்சிதா ராஜேஸ்வரியை பிடிக்குமா, இல்லை மல்லியோட பெரியம்மாவை நளினியம்மாவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி சீரியலில் என்ன தான் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியலைங்க. சீரியல் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளோட மல்லிகை அடுத்தடுத்து பிரச்சனையாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்துட்டு. ஏற்கனவே இவங்க பண்ண பிரச்சனையால் மல்லியோட பெரியம்மாவை விஜய் ரொம்பவும் வெறுத்துட்டாரு. வீட்டை விட்டு வெளியவும் போக சொல்லிட்டாரு. அதனால் நம்மளோட மல்லியும் வந்து பெரியம்மாவை வெளியே அனுப்பி விட்டாங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்மளோட வெண்பா குட்டியை வச்சு ஒரு கேம் காயின் நடத்தி நகர்த்திட்டு இருக்கிறாங்க. அது வந்து என்னென்னா, நாளைக்கு வந்து வெண்பா குட்டியோட ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணியிருப்பாங்க போல். எல்லாருமே அவங்கவுங்க வீட்டிலேருந்து நல்ல ஸ்பெஷல் டிஷ்ஷாக ஏதாச்சும் பண்ணிட்டு வர சொல்லி, அந்த மாதிரி நம்மளோட வெண்பா குட்டி மல்லிக்கிட்ட கேட்கும்போது மல்லியும் ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷை செஞ்சு கொடுத்து அனுப்புகிறாங்க. அதில் இவங்க எதையோ ஒன்று கலந்து விட்டாங்க. கடைசியில் வந்து மல்லியோட பேரை கெட்டு போகிற அளவுக்கு இது என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரியலிங்க. நம்மளோட வெண்பாவுக்கும் எவ்வளோ அந்தளவு பிரச்சனை வரும்னு தெரியலிங்க. அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் எப்போ அந்த சீரியலை விட்டு வெளியே தள்ளுவோம்னு தெரியலிங்க. Okay friends, thank you for வாட்சிங்.